தமிழ் நடிகரான நெப்போலியன் அவர்கள் தன்னுடைய மகனுக்கு உடல்நிலை சரியில்லை அப்படின்னு அவர் சிறு வயதில் இருக்கும் பொழுதே அமெரிக்காவுக்கு கூட்டிகிட்டு போயிட்டாரு. அங்கே போய் சிகிச்சை பண்ணி வந்துட்டு இருந்தாரு அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதற்கப்புறமாக அங்கேயே அவருக்கு தங்க வேண்டிய சூழ்நிலை வரும்பொழுது ஒரு ஐடி கம்பெனியை நிறுவி அதற்கப்புறம் விவசாயம் அப்படின்னு மிகப்பெரிய அளவில் நம்ம எல்லாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு பெரிய பெரிய விஷயங்களை அமெரிக்காவில் போய் பண்ணியிருந்தார். ஹாலிவுட்லேயும் இவருக்கு நடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்திருந்தது. இப்படி தான் வந்து யார் அப்படின்றத தன்னுடைய திறமை மூலமாக நிரூபித்து காட்டியவர் தான் நெப்போலியன் அவர்கள். அதற்கப்புறமாக மிகப்பெரிய அளவில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, தன்னுடைய மகனுக்கு திருமண வயது வரும் பொழுது எந்த ஒரு அப்பாவுமே திருமணம் பண்ணி வைக்கணும் அப்படின்னு தான் ஆசைப்படுவாங்க. அப்படிதான் நெப்போலியன் அவர்களும் ஆசைப்பட்டார். அதற்கப்புறம் திருநெல்வேலியை சேர்ந்த அக்ஷயா அப்படின்ற பெண்ணை திருமணம் பண்ணி வைக்கிறதுக்கு முடிவு பண்ணி நிச்சயதார்த்தம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நடந்து முடிந்தது. ஆனால் திருமணம் அவங்களால அமெரிக்காவில் பண்ணி வைக்க முடியலை. அதன் காரணமாக ஜப்பானுக்கு கடல்வழி பயணமாக போனாங்க. காரணம் என்ன அப்படின்னா, தனுஷ் அவர்களால் ஃப்ளைட்டில் பயணம் செய்ய முடியாது. அவருக்கு ரொம்பவே விசித்திரமான தசை சிதைவு நோய் இருக்குது. இப்படி அக்ஷயாவை திருமணம் பண்ணி வைக்க நினைத்த பொழுதுதான் எல்லோரும் என்ன கேட்டாங்க அப்படின்னு பார்க்கும் பொழுது, எப்படிம்மா உனக்கு இதெல்லாம் மனது வந்தது, பணத்திற்காக நீ அக்செப்ட் பண்ணிட்டியா அப்படின்னு. இன்னும் ஒரு சிலர் இதற்கெல்லாம் பெரிய மனது வேணும், நீ ரொம்ப பெரிய பொண்ணு, பெரிய மனுஷன் மாதிரி முடிவு பண்ணியிருக்கணுமா அப்படின்னு பலரும் பல விதமாக பேசினாங்க. ஆனால் அக்ஷயா ஒரே வார்த்தையில், சிறு வயதுலேருந்தே எனக்கு அவரை தெரியும், நாங்கள் இருவருமே இதற்கு முன்னாடியே ஃபேஸ்புக்கில் ஃப்ரெண்டாக தான் இருந்தோம், யாரும் என்ன மிகப்பெரிய அளவில் தவறாக பேச வேண்டாம், என்னுடைய முழு சம்மதத்தோடு தான் இந்த திருமணம் நடக்குதுன்னு ரொம்பவே ஷார்ட்டாக ஸ்வீட்டாக சொல்லிட்டாங்க. அதற்கப்புறம் இவங்களுடைய திருமணம் ஜப்பானில் கோலாகலமாக எல்லோருடைய முன்னிலையும், திரைப்பிரபலங்கள், அதற்கப்புறம் அவங்களுடைய உறவினர்கள் அப்படின்னு எல்லோருடைய முன்னிலையுமே திருமணம் நடந்து முடிஞ்சிருச்சு. பிறகு இப்போ 3 மாதங்கள் ஆயிடுச்சு, 100 நாட்கள் ஆயிடுச்சு அப்படின்னு அதை கேக் வெட்டி செலிப்ரேட் பண்ணியிருந்தாங்க. அடிக்கடி வெளியில் போயிட்டு வரக்கூடிய ஃபோட்டோ, வீடியோ அப்படின்னு சமூக வலைதளங்களில் வெளியிட்டு வந்தாங்க. இந்த சூழ்நிலையில் இப்போ அக்ஷயா அவர்கள் தன்னுடைய அப்பா அம்மா திருமணத்திற்கு வந்தது தான். அதற்கப்புறம் அவங்கள பார்க்கவே இல்லை. அதன் காரணமாக தன்னுடைய அப்பா அம்மாவை பார்க்கணும் அப்படின்னு வீட்டில் பேசியிருக்காங்க. உடனே நெப்போலியன் அவர்களும் தனுஷ் அவர்களும் போக சொல்லியிருக்கிறாங்க. இன்னொரு விஷயம், தன்னுடைய மகன் எப்படி அக்ஷயாவை பிரிந்து இருப்பார், இத்தனை நாட்கள் இருந்துட்டாங்களே அப்படின்னு ரொம்பவே கவலையோடு இருக்கிறதாகவும், என்னதான் இருந்தாலும் தன்னுடைய மருமகளினுடைய ஆசை, அதே போல் அவங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே நம்ம நிறைவேற்றி வைக்கணுமே அப்படின்றதுனால என்ன பண்ணியிருக்கிறாருன்னா, போக சொல்லியிருக்கிறாராம், அப்பா அம்மாவை பார்க்க சொல்லியிருக்கிறாராம். ஆனால் தனுஷிற்கும் தன் மனைவி கூடயே போகணுன்ற ஆசையாம். இதை தாண்டி நெப்போலியன் அவர்கள் அங்கே கிடைக்கக்கூடிய சில பொருள்கள், தனுஷ் அவர்கள் தான் செய்ய வேண்டிய விஷயங்கள்னு ரெண்டு பேருமே சேர்ந்து அக்ஷயாவினுடைய அப்பா அம்மாவிற்கு அவங்க ஊருக்கு போகிறதுக்கான எல்லா ஏற்பாடுகளையும் செய்கிறதோட மட்டும் இல்லாமல் சில விஷயங்களை சூட்கேஸ்லேயே வச்சு கொண்டு போய் அவங்களுக்கு கொடுக்கணும் நாங்கள் கொடுத்ததாக அப்படின்னு நிறைய பொருள்களை வாங்கி கொடுத்துருக்குறாங்களாம். இது போல் ஃபேமிலி அமைகிறதுக்கு நான் கொடுத்து வச்சிருக்கணும்னு அக்ஷயாவும் நெகிழ்ந்திருக்கிறாங்க. ஆனால் அவங்க ஊருக்கு போனால் 2-3 மாதங்கள் ஆகுன்றனால தனுஷ் அவர்கள் அக்ஷயை விட்டு பிரிந்திருக்க முடியாது, தானும் வரதாக ஒரு முடிவில் இருக்கிறாராம். ஆனால் நெப்போலியன் அவர்கள் தான் எப்படி இவரால் பயணம் செய்ய முடியும், இப்போ தான் அங்கேருந்து இங்கே வந்திருக்கோம், அவருடைய உடல்நலத்திற்கு அது நல்லதில்லை அப்படின்ற மாதிரி சில இக்கட்டான சூழ்நிலைகள்ல இருக்காங்களாம். இது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் ஸ்நேகன் அவர்கள் இப்போ இரட்டை பெண் குழந்தைகளை பெற்றெடுத்திருந்தார் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். சமூக வலைதளங்களில் நிறையவே அதை பற்றி பகிர்ந்திருந்தார்.
இந்த சூழ்நிலையில தனக்கு பிடித்த நடிகரான கமலஹாசன் அவர்களை வைத்து தன்னுடைய பிள்ளைகளுக்கு பெயர் சூட்டியிருக்காரு. காதல் கவிதை அப்படின்னு குழந்தைகளுக்கு பெயர் சூட்டியிருக்காராம். அதாவது காதல் கன்னிகா சிநேகன், கவிதை கன்னிகா சிநேகன் அப்படின்னு வச்சிருக்கிறாராம். என்னடா இது ரொம்ப விசித்திரமான பெயராக இருக்கே அப்படின்னு எல்லாரும் சொல்லி வந்துட்டு இருக்காங்க. பாடலாசிரியரில் கொஞ்சம் விசித்திரம் இருக்க வேணாமா அப்படின்னு இன்னொரு சிலரும் சொல்கிறாங்க. ஆக மொத்தத்தில் இப்போ இவர் இப்போ பெயர் சூட்டி சமூக வலைதளங்களில் இதை அவர் ஷேர் பண்ணியிருக்கிறது ரொம்பவே வைரலாக பரவி வந்துட்டுருக்கு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.